என் பெயர் கபிலன். இது என் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம்.
நானும் என் மனைவியும் பிரிந்து கிட்டத்தட்ட 6 வருடங்கள் கடந்துவிட்டன.
என் மனைவியின் பெயர் அழகு நங்கை. பெயருக்கு ஏற்றாற்போல் அவள் ஒரு பேரழகிதான். அவளது ஒளி வீசும் சிரிப்பும் எவரையும் வசீகரிக்கும் கண்களும் இன்றும் என் நெஞ்சில் ஒரு ஆறாத புண்ணாகத்தான் இருக்கின்றன. ஆனால் எங்கள் திருமண பந்தத்தில் ஒரு இருள் சூழ்ந்திருந்தது. அவளுக்கு குழந்தை பெறும் தகுதி இல்லை என்பதுதான். ஒரு குழந்தையின் சிரிப்பொலி இல்லாத வெற்றிடத்தை என்னால் தாங்க முடியவில்லை. என் தாயின் தொடர்ச்சியான வற்புறுத்தலால் ஒரு நாள் அவளை விவாகரத்து செய்துவிட்டு வீட்டை விட்டு வெளியேற்றிவிட்டேன். அந்த வேதனையிலிருந்து ஓடி நான் இந்த தமிழ்நாட்டையே விட்டுவிட்டு தொலைதூரத்தில் இருக்கும் கனடாவிற்கு வந்து சேர்ந்தேன். கனடாவின் டொராண்டோ நகரில் ஒரு பெரிய கட்டுமான நிறுவனத்தில் நான் வேலைக்கு சேர்ந்தேன். என் முதலாளி திரு தியாகராஜன் மிகவும் நல்ல குணம் கொண்டவர். ஒரு நாள் அவர் என்னை அவருடைய தனிப்பட்ட அறைக்கு அழைத்தார். வாசனை மிகுந்த காஃபியின் மணம் அறையை நிரப்பியிருந்தது. கபிலா, அவர் தன் நாற்காலியில் சாய்ந்தபடி சொன்னார், நீ ஒரு முக்கியமான வேலை செய்ய வேண்டும். உன்னுடைய மற்ற வேலைகளையெல்லாம் தள்ளி வைத்துவிட்டு இப்போதே விமான நிலையத்திற்கு போ. அங்கே என் நண்பனும் அவனுடைய மனைவியும் வருவார்கள். அவர்களை அழைத்து வா என்றார். நான் உடனே மரியாதை நிமித்தமாக நின்றேன். சரிங்க சார், நான் அழைத்து வருகிறேன். எப்போது கிளம்ப வேண்டும் என்று மட்டும் சொல்லுங்கள் என்றேன். அவர் கண்களில் ஒரு அபூர்வமான ஆர்வம் தெரிந்தது. இப்போதே கிளம்பு, ஏனென்றால் நீ வழியில் சில ஏற்பாடுகள் செய்ய வேண்டியிருக்கும். முக்கியமாக அவர்களுக்கு வரவேற்பு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். என் பள்ளி பருவ நண்பன் மதுரையிலிருந்து வருகிறான். அவனையும் அவனுடைய மனைவியையும் நீதான் அழைத்து வரவேற்க வேண்டும் என்றார். அவருக்கு நீங்கள் மிகவும் விசேஷமான நண்பரா சார்? என் வியப்பை கட்டுப்படுத்த முடியாமல் கேட்டேன். அவர் எத்தனையோ பேரை வரவேற்பதை பார்த்திருக்கிறேன். ஆனால் இவ்வளவு உற்சாகத்தை நான் கண்டதில்லை. அவர் புன்னகைத்தார். ஆமாம், அவன் என் பால்ய நண்பன் சங்கர்ராமன். ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், எப்போதுமே திருமணம் செய்ய மாட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தவன் 2 வருடங்களுக்கு முன்புதான் திருமணம் செய்தான். இப்போது தன் மனைவியுடன் என்னை வந்து பார்க்கிறான். அவசரமாக ஒரு முக்கியமான மீட்டிங் எனக்கு இருப்பதால் என்னால் விமான நிலையத்திற்கு போக முடியவில்லை. நீ போய் அவர்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பு ஏற்பாடுகளை செய். எந்த குறையும் இருக்கக்கூடாது. என் PA உன்னுடன் வருவார். எல்லா செலவுகளையும் அவர் கவனித்துக் கொள்வார் என்றார். அவருடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு நான் உடனே கிளம்பினேன். வழியில் அவருடைய PA என்னுடன் வந்தார். நான் ஒரு பெரிய பூங்கொத்து, கைவினைப் பொருட்கள், விலை உயர்ந்த சாக்லேட்டுகள் மற்றும் ஒரு பட்டு துணி ஆகியவற்றை வாங்கினேன். டொராண்டோ விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள ஒரு பிரம்மாண்டமான நட்சத்திர விடுதியில் ஒரு மேசையை கூட முன்பதிவு செய்திருந்தேன். வரவேற்பின் போது பூக்களை தூவுவதற்காக 2 உள்ளூர் பெண்களை கூட வேலைக்கு அமர்த்தியிருந்தேன். என் முதலாளி என் மீது மகிழ்ச்சி அடைய வேண்டும். எனக்கு கட்டாயம் ஒரு ப்ரமோஷன் கொடுக்க வேண்டும் என்று விரும்பினேன். 4 வருடங்களாக நான் இங்கு என் உழைப்பை போட்டிருக்கிறேன். ஆசைப்படுவது என் உரிமை தானே. நான் விமான நிலையத்தை அடைந்தேன். என் கையில் அழகான பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட பலகையில் சங்கர்ராமன் மற்றும் குடும்பத்தை வரவேற்கிறோம் என்று பளபளக்கும் ஜரிகையில் எழுதப்பட்டிருந்தது. விமான நிலையத்தில் நடந்து சென்றவர்கள் என்னை திரும்பி திரும்பி பார்த்தார்கள்.
சிறிது நேரத்திற்கு பிறகு விலை உயர்ந்த கருநீல ஆடை அணிந்த கம்பீரமான தோற்றமுள்ள ஒரு நபர் என் அருகில் நடந்து வந்தார். இவர்தான் சங்கர்ராமன் என்று யூகித்தேன். அவர் புன்னகையுடன் என் கையை பற்றி குலுக்கி நான் கொடுத்த பூங்கொத்தை எடுத்துக்கொண்டார். அதே சமயம் என் பார்வை அவருக்கு பின்னால் சென்றது. கருப்பு நிற பட்டுச்சேலை அணிந்து முகத்தில் சற்றும் சலனமில்லாமல் மாஸ்க் அணிந்திருந்த ஒரு பெண்ணின் சிறு தோற்றம் தெரிந்தது. என் இதயம் லேசாக துடித்தது. நான் அவரிடம் சென்றேன். கனடாவிற்கு நல்வரவு அம்மா, உங்கள் பயணம் இனிமையாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன் என்றேன். பூங்கொத்தை அவரிடம் நீட்டிய போது என் கைகள் நடுங்கின. காரணம், அவள் முகத்தில் அணிந்திருந்த மாஸ்கை விலக்கியதை பார்த்தேன். என் கால்களுக்கு கீழே இருந்த தரை நழுவி போனது போல ஒரு உணர்வு. அந்த பெண் வேறு யாருமல்ல, அழகு நங்கை, என் முன்னாள் மனைவி. விதி என்ன விளையாட்டை ஆடியிருந்தது! நானே விரட்டிவிட்டு நிம்மதி தேடி ஓடி வந்த இந்த இடத்திலேயே அவள் வேறு ஒருவரின் மனைவியாக என் முன் வந்து நின்றாள். நான் அவளை அப்படியே வெறித்து பார்த்து கொண்டு சிலை போல் நின்றேன். சார் என்று சொல்லி அந்த PA மெதுவாக என் கோட்டின் பின்பக்கத்தை இழுத்தார். நான் செய்த விஷயம் சங்கர்ராமன் ஐயா கவனத்தில் படாமல் இருக்கவும் எனக்கு நினைவுபடுத்தவும் அவர் முயற்சி செய்தார். மேடமிற்கு பூக்களை நான் கொடுக்கிறேன். சங்கர்ராமன் என் கையிலிருந்த பூங்கொத்தை எடுத்துக்கொண்டார். அவர் கூர்மையாக என்னை பார்த்தார். நான் என் நிலையை எண்ணி வெட்கப்பட்டு விரைவாக தலைகுனிந்தேன். சங்கர்ராமன் ஐயா என்ன நினைத்திருப்பார்? இவன் வாழ்க்கையில் அழகான பெண்ணை பார்த்ததில்லையா? என் மனைவியை ஏன் இப்படி வெறித்து பார்க்கிறான் என்று அவர் யோசித்திருப்பார். எனக்கு மிகவும் சங்கடமாக இருந்தது. வரவேற்பு முடிந்தது. நான் அவர்களை நட்சத்திர விடுதிக்கு அழைத்துச் சென்றேன். அங்கே கேக் வெட்டி கொண்டாட்டம் நடந்தது. சங்கர்ராமன் அவருடைய மனைவி ஒருபுறம் அமைதியாக நின்றிருந்தாள். அப்போதுதான் என் கண்ணில் ஒரு விஷயம் பட்டது. அவள் மடியில் ஒரு வயது நிரம்பிய குழந்தை தூங்கிக் கொண்டிருந்தது. அந்த குழந்தை மிகவும் அழகாக இருந்தது. அது சங்கர்ராமன் ஐயாவின் மனைவி போலவே இருந்தது. என் மனதில் மின்னல் அடித்தது. அது எப்படி முடியும்? அவளுக்கு குழந்தை பேறு இல்லை என்றல்லவா என் தாயும் நானும் நம்பினோம். இந்த கேள்வி என் மூளையை குடையத் தொடங்கியது. அது கட்டாயம் ஒரு பெரிய தவறான புரிதல்தான் என்று என்னையே சமாதானப்படுத்திக் கொள்ள முயன்றேன். என் நெற்றி வியர்த்தது. திடீரென்று நான் என் தலையை பிடித்து கொண்டேன். 4 வருடங்களுக்கு முன்பு நான் செய்த செயல் ஒரு பழுத்த பழம் போல் என் முன் வந்து நின்றது. அதன் பிறகுதான் நான் கனடாவிற்கு வந்தேன். அன்று இரவு என் பிளாட்டிற்கு வந்தேன். என் அலுவலக வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு முதலாளியின் நண்பரை அவர் வீட்டில் பத்திரமாக விட்டுவிட்டு தான் வந்தேன். மனித வாழ்க்கை ஒருவருக்கு எப்படிப்பட்ட நாட்களை காட்டுகிறது. கனவிலும் நினைக்க முடியாதவை நடக்கும். இன்று எனக்கு பசி சுத்தமாக போய்விட்டது. என் தலையில் 1000 கேள்விகள். நான் நேராக படுக்கையில் படுத்து கடந்த கால நினைவுகளில் மூழ்கினேன். அது சில வருடங்களுக்கு முன்பு. என் மனைவி அழகு நங்கை என் கையை பிடித்து கொண்டு கண்ணீருடன் நின்றாள். கபிலன், நான் என்ன செய்யட்டும்? எனக்கு எதுவும் புரியவில்லை. அவளுடைய அழகான முகத்தில் தாங்க முடியாத கவலை படர்ந்திருந்தது. நான் அவளை ஆறுதல் படுத்தினேன். என்ன ஆயிற்று? என்ன விஷயம்? என் பேச்சை கேட்ட அவள், மருத்துவர் இன்னும் எனக்கு ஏமாற்றம் தான் அளித்து விட்டார். என் கர்ப்பம் குறித்த அறிக்கை மீண்டும் எதிர்மறையாக வந்துள்ளது.
ஒரு தாயாகும் பாக்கியம் எனக்கு கிடைக்குமா என்று தெரியவில்லை என்று அவள் கண்கலங்கிச் சொன்னாள். அவள் மீது எனக்கு அதிக அன்பு இருந்தது. ஆனால் நானும் சீக்கிரமே தந்தையாக வேண்டும் என்று விரும்பினேன். அதனால் அவளுக்கு ஆறுதல் கூறினேன். பரவாயில்லை, கடவுளின் சோதனையில் தாமதம் இருக்கும், ஆனால் அநீதி இருக்காது. சீக்கிரம் அவர் நமக்கும் செவிசாய்ப்பார் என்றேன். அழகு நங்கை ஒரு பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவள். என் வீட்டிற்கு மருமகளாக அவள் வந்தபோது அவளின் அழகை பற்றி ஊரே புகழ்ந்தது. கும்பகோணத்தின் பெரிய பட்டுச் சேலையும் நெற்றியில் வைத்த பெரிய குங்குமப் பொட்டும் அவளை ஒரு தேவதையைப் போல காட்டும். என் அம்மா கமலாவுக்கு ஆரம்பத்திலிருந்தே இந்த திருமணத்தில் விருப்பமில்லை. நான் பணத்தின் ஆசையில் மட்டுமே ஒரு பணக்கார பெண்ணை திருமணம் செய்ததாக அவர் நினைத்தார். இப்போது குழந்தை இல்லாத போது அவருக்கு ஒரு சாக்கு கிடைத்தது. என் அம்மா தினமும் அவளை பழித்து பேசத் தொடங்கினார். பெண்ணாக இருந்தும் புண்ணியமில்லை என்று சொல்வார். சில சமயம் என் மகனின் விதியில் இந்த குழந்தை இல்லாதவள் வந்துவிட்டாள் என்று சொல்வார். அவள் மௌனமாகி விடுவாள். ஆனால் அவள் துக்கத்தை என்னால் புரிந்து கொள்ள முடியும். நான் அவளுக்கு ஆறுதல் கூறினேன். அம்மா சொல்வதை பொருட்படுத்தாதே, அவர்களுக்கு பேர குழந்தை பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது என்பேன். ஆனால் அவள், அவர்களின் ஒவ்வொரு வார்த்தையும் என் இதயத்தில் ஈட்டி போல தைக்கிறது, எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது என்று சொல்லி அவர் வெளிப்படையாகவே என்னை மலடி என்று கூறுகிறார். நானும் அப்படியே உணர்கிறேன் என்பாள். நான் பலமுறை அம்மாவிடம் பேசி பார்த்தேன். ஆனால் அம்மா ஒவ்வொரு முறையும் என்னுடன் சண்டை போடத் தொடங்கினார். உனக்கு சந்ததி வேண்டுமென்றால் நீ இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொள் என்று ஒரு நாள் சொல்லிவிட்டார். காலப்போக்கில் என் அம்மாவின் வார்த்தைகள் என் மனதில் ஆழமாக பதியத் தொடங்கின. திருமணமாகி 4 வருடங்கள் கடந்துவிட்டன. என் வீட்டில் மௌனம். நண்பர்கள் வீடுகளில் மகிழ்ச்சியான ஒளி. என் மனைவியின் முகம் வாடிப்போயிருந்தது. நான் அவளை ஆறுதல் படுத்தாமல் சில சமயம் கோபத்தில், போதும் நிறுத்து, எவ்வளவு நாள் அழுது கொண்டே இருப்பாய் என்று கத்தினேன். அம்மா தினமும் என் மூளையில் வார்த்தைகளை பாய்ச்சத் தொடங்கினார். மகனே, இவளால் உனக்கு வாரிசு கொடுக்க முடியாது. நாளைக்கு நீ இறந்து போனால் உன் பெயர் மறைந்துவிடும். உன் சொத்து உன் எல்லாமே மற்றவர்களின் கையில் போய்விடும் என்று என் சுயநலத்தை அவர் தூண்டிவிட்டார். ஒரு நாள் அம்மா என் மனைவியின் முன்னிலையிலும், போ, வெளியே போ, குழந்தை பெற முடியாத வயிற்றை கொண்டவளே, என் மகனுக்கு குழந்தை சந்தோஷத்தை கூட உன்னால் கொடுக்க முடியவில்லை என்று சொல்லிவிட்டார். அவள் இவ்வளவுதான் சொன்னாள். அத்தை, நான் உங்கள் மகனை உண்மையாக நேசித்தேன். அவருக்கு துக்கம் கொடுக்க வேண்டும் என்று நான் ஒருபோதும் நினைத்ததில்லை. அவள் நடுங்கிக் கொண்டிருந்தாள். நான் முன்னே சென்று அவளுக்கு ஆதரவு கொடுக்க முயன்றேன். ஆனால் அவள் என் கையை உதறிவிட்டாள். கபிலன், இப்போது நான் முற்றிலும் களைத்து விட்டேன். உன் அம்மாவின் வார்த்தைகள் இப்போது என் இதயத்தை கிழிக்கின்றன. நீயாவது என் நிலையை புரிந்து கொள் என்றாள். நான் அந்த கோபமான தருணத்தில் சொன்னேன், எனக்கு புரியுது. ஆனால் நீ இதையெல்லாம் சகித்துத்தான் ஆக வேண்டும்.
ஏனென்றால் நீ குழந்தை இல்லாதவள், என்னால் எல்லா நேரத்திலும் உன்னை பாதுகாக்க முடியாது என்று. இன்று நான் என் சொந்த வாயால் அவளை குழந்தை இல்லாதவள் என்று சொல்லிவிட்டேன். அவளுடைய முகத்தின் நிறம் மாறிவிட்டது. அடுத்த நாளே நான் ஒரு வழக்கமான விஷயத்திற்காக சத்தம் போட்டேன். கோபத்தில் நான் அவளை விவாகரத்து செய்துவிட்டு என் வீட்டை விட்டு வெளியேற்றி விடுவேன் என்று அம்மாவிடம் சொன்னேன். அழகு நங்கை என் முன்னால் நின்றாள். கண்ணில் கண்ணீர் இருந்தது. கடவுளே, கபிலன், விவாகரத்து பற்றி பேசாதே, நான் நீங்கள் இல்லாமல் இறந்து விடுவேன் என்று அவள் கதறிக்கொண்டிருந்தாள். ஆனால் என் காதுகளில் அம்மாவின் குரல்தான் ஒலித்தது. உனக்கு வாரிசு கிடைக்காது. நான் கோபத்தில் வந்து அவளிடம் சொன்னேன், நான் இனி உன்னுடன் இருக்க முடியாது. எனக்கு என் வாரிசு வேண்டும். நான் உனக்கு விவாகரத்து கொடுக்கிறேன். என் பேச்சை கேட்டதும் அவள் தரையில் விழுந்தாள். நான் அவளை தள்ளி வெளியேற்றினேன். அம்மா மகிழ்ச்சியில் மிதந்தார். ஆனால் என் இதயம் என் உடலில் இல்லை. நானே என் வாழ்க்கையின் மிகப்பெரிய தவறை செய்துவிட்டேன். நான் வக்கீலுடன் பேசி விவாகரத்து ஆவணங்களை அவள் வீட்டிற்கு அனுப்பி வைத்தேன். அதில் அவள் கையெழுத்திட்டாள். சில நாட்களுக்கு பிறகு நான் இந்தியாவை விட்டு வெளியேறினேன். எல்லாவற்றையும் மறந்து விடுவேன் என்று நினைத்தேன். ஆனால் என் மனைவி மீது நான் வைத்திருந்த அன்பு ஒரு ஆறாத காயமாக என் மனதில் தங்கிவிட்டது. இன்று பல வருடங்களுக்கு பிறகு நான் அவளை விமான நிலையத்தில் என் முதலாளியின் நண்பனுடன் பார்த்தபோது என் இதயம் உடலில் வெளியே வருவது போல் உணர்ந்தேன். அவள் என் அதே மனைவிதான். ஆனால் இப்போது அவள் மற்றொருவருக்கு சொந்தமானவள். அவள் மடியில் பல வருடங்களாக என் கனவுகளில் சிரித்து கொண்டிருந்த குழந்தை இருந்தது. என் மனதில் மீண்டும் மீண்டும் இந்த கேள்விதான் எழுந்தது. அவள் குழந்தை பெற முடியாதவள் என்றால் பிறகு அவள் மடியில் குழந்தை எப்படி வந்தது? அடுத்த நாள் முதலாளி தன் நண்பனுக்காக ஒரு பிரம்மாண்டமான விருந்துக்கு ஏற்பாடு செய்திருந்தார். நான் ஒரு மூலையில் தனித்து நின்று கொண்டிருந்தேன். அப்போது என் முன்னாள் மனைவி அழகு நங்கை என் பக்கம் வருவதை கண்டேன். அவள் மடியில் குழந்தையை வைத்திருந்தாள். என் எதிரில் வந்து நின்றாள். அவள் சொன்னாள், நீங்கள் என் தவறுகளுக்காக தண்டனை கொடுத்தீர்கள் என்று நினைக்கிறீர்கள். கபிலன், உங்களை விட்டு பிரிந்த பிறகு நான் மீண்டும் திருமணம் செய்து கொள்வேன் என்று ஒருபோதும் நினைக்கவில்லை. உங்கள் துரோகம் என்னை ஒரு பைத்தியம் போல ஆக்கியது. அவள் தன் அருகிலிருந்த குழந்தையை பார்த்தாள். பிறகு மீண்டும் பேசினாள். ஆனால் பிறகு சங்கர்ராமன் என் வாழ்க்கையில் வந்தார். என் தந்தைக்காக அவரை நான் திருமணம் செய்தேன். சங்கர்ராமன் ஆண்கள் பற்றிய என் எண்ணத்தை மாற்றினார். நீங்கள் பலவீனமானவராக இருந்தீர்கள். உங்கள் தாயின் வார்த்தைகளை கேட்டுவிட்டீர்கள் என்றால் எல்லா ஆண்களும் அப்படி இல்லை. சங்கர்ராமன் என் பின்னால் அலைந்தார். என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டினார். நான் எவ்வளவு நேரம் அவருடைய பேச்சை தவிர்த்து கொண்டே இருந்தேன். ஆனால் அவர் யாருக்காகவும் திருமணம் செய்ய தயாராக இல்லை என்று இருந்தார். ஆனால் என்னை பார்த்ததும் திருமணம் செய்து கொள்ள தயாராகிவிட்டார் என்று தெரிந்தபோது நான் திருமணம் செய்து கொள்ள சம்மதித்தேன். அவள் கண்களில் வலிமையான தீர்க்கம் தெரிந்தது. நாங்கள் திருமணமான ஒரு வருடத்திலேயே இறைவன் எனக்கு குழந்தை சுகத்தை கொடுத்தார். எந்த சிகிச்சையும் இல்லாமல் கடவுள் என் மடியில் மழலையை கொடுத்தார். அவள் குழந்தையை என் முன்னால் கொண்டு வந்தாள். இதுதான் உண்மையின் நிரூபணம். கபிலன், குழந்தை பெற இயலாதவள் நான் அல்ல, நீங்கள்தான். அவளுடைய வார்த்தைகள் என் மண்டைக்குள் சுத்தியால் அடிப்பது போல ஒலித்தன.
என் இதயம் துண்டானது. ஞாபகம் இருக்கிறதா? நாம் இருவரும் சேர்ந்து பல பரிசோதனைகள் செய்தோம். அந்த முடிவில் உங்களுக்குத்தான் அந்த குறை இருந்தது. அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடிந்தது. ஆனால் என் தாய், என் தந்தை என அனைவரும் உங்கள் மீது பழி சுமத்துவார்கள் என்று நினைத்து அந்த அறிக்கையை உங்களுக்கு தெரியாமல் கிழித்து போட்டுவிட்டேன். நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த குற்றத்தை நானே சுமந்தேன். ஆனால் நீங்கள் அதை தவறாக புரிந்து கொண்டு என்னை வெளியேற்றி விட்டீர்கள் என்று கூறினாள். நான் சிலை போல நின்றேன். நான் உடல், மனசு என அனைத்தும் செயலிழந்து போனேன். என் வாழ்க்கையின் மிகப்பெரிய துரோகத்தை நான் செய்திருக்கிறேன். குழந்தையில்லாத குற்றத்தை நான் என்னை நேசித்த மனைவி மீது போட்டு அவளை வீட்டை விட்டு துரத்தினேன். உண்மையில் நான் தான் குழந்தை பெற இயலாதவன் என்பதை அவள் மறைத்திருக்கிறாள். அவளுடைய அன்பு அங்கே உண்மை என நிரூபணமாகி இருக்கிறது. ஆனால் என் செயல் சுயநலத்தை நிரூபித்திருக்கிறது. அவள் மடியில் இருக்கும் குழந்தை அவளுடைய புதிய வாழ்க்கையில் கிடைத்த பேறு. நான் ஒரு வாரிசுக்காக என் மனைவியை இழந்தேன். ஆனால் அந்த மலட்டுத்தன்மை என்னிடம்தான் இருந்தது. அழகு நங்கை மெதுவாக குழந்தையை எடுத்துக்கொண்டு சங்கர்ராமன் அருகில் நடந்தாள். அவள் திரும்பிக் கூட என்னை பார்க்கவில்லை. அந்த மௌனமான அறையில் என் நெஞ்சம் உடைந்து போவதைப் போல உணர்ந்தேன். நான் இழந்தது ஒரு மனைவியை மட்டுமல்ல, என் நேர்மையையும் மனித பண்பையும், ஏன் என் சுயமரியாதையும் தான். எதையும் இழந்துவிட்டோம் என்று தோன்றும் தருணத்தில்தான் உண்மையில் ஒரு புதிய தொடக்கம் நம்மை நோக்கி வரும். ஆனால் சில நேரங்களில் நம்முடைய அகங்காரத்தால் இழந்ததற்கான விலை நம் வாழ்வின் எஞ்சிய காலத்தின் வலியாகவே தொடரும்.